நீங்கள் லவ் ஸ்டோரி எடுக்கலாம், காமெடி படம் எடுக்கலாம். இந்த டைலாக் எழுதுன்னு தெரியாது, எடுத்ததும் தெரியாது. படம் பார்க்கும்போது பார்க்குறாரு. பணம் சம்பாதிக்கிற ஏதாவது பண்ணிட்டு போகிறதுக்கு எத்தனையோ தொழில் இருக்கும். பழைய தமிழ் படங்களில் எல்லாம் முடிஞ்சு கடைசியாக போலீஸ் வருவாங்க. அந்த பழைய தமிழ் படம் போலீஸ் மாதிரி ஆகிட்டுன்னா இங்கே இருந்து மேலே இருந்து எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப தூரம் போகணும். பக்கத்தில் உள்ளவங்களாம் ஃபஸ்ட் அனுப்பிட்டாங்க. சிவகாசியில் நான் வக்கீல் வந்து ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்துட்டார். நான் ஒரு நகைச்சுவையாக வச்சுக்கிட்டேன். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருக்கோ, திருச்சியில், தஞ்சாவூரில், மதுரையில், கும்பகோணத்தில், சென்னையில், செங்கல்பட்டில், எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருந்துச்சோ அங்கெல்லாம் என் மேலே கேஸ் இருந்துச்சு. என்ன வக்கீல் சொல்லிட்டேன்ல, என் மேலே மட்டும் இல்லை, என் மேலே நான் டைலாக் எழுதுன்னு நான் நடித்த பாவத்துக்கு vijay மேலேயும் கேஸ் போட்டாங்க எல்லா எல்லா கோர்ட்லேயும். அவர் ப்ரொடியூசர், அவர் பாவம், இந்த டைலாக் எழுதுன்னு தெரியாது, எடுத்ததும் தெரியாது. படம் பார்க்கும்போது பார்க்குறாரு. அவர் மேலே கேஸ், மூணு பேர் மேலேயும் எல்லா கோர்ட்லேயும் கேஸ் இருந்துச்சு. அப்போ ஒரு வக்கீலை ஒரு நகைச்சுவாக காட்டும்போதே எனக்கு எல்லா கோர்ட்லேயும் நம்மளுக்கு கேஸ் இருந்துச்சு. இந்த மனுஷன் ஒரு வக்கீல் வந்து நீதிபதியே விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாருன்னா உண்மையிலே இவர் வந்து நூறு பேரரசுக்கு சமம் சார். அவர் தைரியம் வேணும். ஏன்னா ஒரு ஒரு டைரக்டருங்களுக்கு முதல்ல நாட்டு பற்று இருக்கணும் சார், நாட்டு மீது அக்கறை இருக்கணும் சார், மக்கள் மீது அக்கறை இருக்கணும் சார். ஒரு நல்ல கலைஞன், கலைஞன் வேறு வியாபாரி வேறு. பொழப்புக்காக வயிற்று பொழப்புக்காக எதாவது சொல்லி படத்தை எடுக்கிற விட நாட்டு நல்ல நல்லது செய்யணும், நாட்டுக்கு ஒற்றுமை உண்டாக்கணும், நாட்டில் ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கணும். அவன் தான் நல்ல கலைஞன். முதல்ல நல்ல கலைஞனாக இருக்கணும் முதல்ல. அப்புறம் டைரக்டராக சம்பாதிக்கிறவங்க அடுத்த விஷயம். ஒரு விஷயம் இப்போ நான் சொல்கிறேன், ரொம்ப மனசு வலிச்சு ஒரு பேசும்போது. எங்கள் அம்மா இன்றைக்கும் வீட்டு வேலை பார்க்குறாங்கண்ணா சார். ஒரு திரைப்பட இயக்குனர் பெருமையாக இருக்கலாம், ஆனால் ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்கிறார் பாருங்க ஸ்டேஜில். இந்த படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்கள் அம்மா வீட்டு வேலை பார்க்கக்கூடாது சார். நீங்கள் ஒரு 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 வீட்டுக்கு ஓனராகி சொந்த வீடு வாங்கி உங்கள் அம்மா ராணி ராணி மாதிரி உட்கார வைங்க, அதுதான் வெற்றி. தாய்ப்பா சொல்லும் ஜெ தோத்தது இல்லை mgr முதற்கொண்டு. நடிகர்களே தாய்ப்பாசத்தை அதிகமாக வெளிப்படுத்தினவர் புரட்சித் தலைவர் mgr. நாட்டை ஆண்டு போயிட்டார் சார். நாட்டை ஆண்டு அடிப்படை காரணம் தாய்ப்பாசம். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க.
நான் சொல்லுவேன், ஒரு நல்ல கலைஞன். ஏன்னா நீங்கள் லவ் ஸ்டோரி எடுக்கலாம், காமெடி படம் எடுக்கலாம், ஆக்ஷன் படம் எடுக்கலாம், எமோஷன் படம் எடுக்கலாம், த்ரில்லர் படம் எடுக்கலாம், பேய் படம் எடுக்கலாம், ஜாதி படம் எடுக்கலாம். எந்த படம் எடுத்தாலும் சரி, நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும். நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும். சொல்கிற கருத்து நல்ல கருத்து சொல்லணும். நீ காமெடியாடு, ஆனால் அதில் கருத்து நல்லா இருக்கணும். ஆக்ஷன் மட்டும் எடுக்கலாம், அதில் கருத்து நல்லா இருக்கணும். என்ன மக்களுக்கு என்ன மக்களுக்கு சொல்கிற விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும். படம் படமாக இருக்கணும். அது அது இருக்கிற மக்கள் சீரழிக்கிற மாதிரியும் படம் எடுக்கிறது அது நம்ம கலைக்கு பண்ணுற துரோகம். மக்கள் ஒற்றுமை உண்டாக்குறதுக்காக நம்ம ஒரு கதையை எடுத்துட்டோம்னா அது கலை சேவை, மக்களுக்கான சேவை. மக்களுக்குள்ள வன்முறையும் மக்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியும் மக்களுக்கு திருப்பி பிரிவினையும் பண்ணுற மாதிரி பண்ணால் அது கலைக்கு பண்ணுற துரோகம். அது நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கலாச்சார சீரழிவு மாதிரி படம் எடுக்கிறாங்களே, அதை விட ஆபாச படம் எவ்வளோ மேல் சார், செக்ஸ் படம் எவ்வளோ மேல் சார். இந்த கலாச்சார சீரழிவு உண்டாகிற மாதிரி படம் எடுக்கிறத விட நீங்கள் காமத்தை மையமாக வச்சு படம் எடுத்துருங்க. ஏன்னா அங்கே ஏ கொடுத்துருவான் எங்காள் சென்சார், அங்கே இளைஞர்கள் மறுக்கப்படுவாங்க. செக்ஸை விரும்புகிறவன் போய் பார்ப்பான், காமத்தில் விரும்புகிறவன் போய் பார்ப்பான், ஏ படமாக போயிடும். ஆனால் நாங்கள் பொதுவாக படம் நடித்து உள்ளே வந்து நல்ல படம் நடித்து உள்ளே வந்து நீங்கள் கலாச்சார சீரழிப்பை உண்டு பண்ணால் தயவுசெய்து அந்த மாதிரி வியாபாரியாக இருக்காதீங்க. ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயம். இப்போ இது வந்து த்ரில்லர் மூவிங்கிறாங்க. த்ரில்லர் மூவினாலும் அது ஒரு நல்ல விஷயம் சொல்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். இன்றும் பெண்களுக்கு பலாத்காரத்தில் பாதிக்கப்படுறாங்க, அதை ஒழிக்க வேணும். அதுக்கு ஒரு குரலின் அடிப்படையில் ஒரு கதை வச்சிருக்கிறார். அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்கிறது நல்ல விஷயம் தானே. அப்போ ஒரு நல்ல கருத்தை நீங்கள் ஒரு நீங்கள் ஆக்ஷனாக சொல்லுங்கள், த்ரில்லராக சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள், நல்ல கருத்தை சொல்லி தொலைங்க முதல்ல. சொல்லுங்கள் முதல்ல. பணம் சம்பாதிக்கிற ஏதாவது பண்ணிட்டு போகிறதுக்கு எத்தனையோ தொழில் இருக்குது முதல்ல. அந்த வகையில் நான் சங்கர் சாரதியை ரொம்ப பாராட்டுறேன். ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு அதை திருவிழா சொல்லியிருக்காரு. ஒரு ஆன்மீகவாதி, சாமி நம்புறவர், பக்திமான், நல்ல விஷயந்தான் சொல்லுவார். அந்த அந்த நம்பிக்கை எனக்கு.